ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் class ten ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கடிதம் எப்படி எழுதுறது நண்பனுக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பரில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நினைவாற்றலை வளர்த்து கொள்ளும் முறை குறித்து அயலூர் நண்பனுக்கு கடிதம் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயலூர் அப்படின்னா வெளியூர்னு அர்த்தம். வெளியூரில் இருக்க உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு லெட்டர் எழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு கடிதங்களிலும் உன் முகவரி, நீ எழுதுகிறவங்களோட முகவரி வந்து அறவாளி அல்லது நன்முல்லை. ஸோ நீங்கள் ஒரு கேர்ளாக இருந்தால் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா உங்கள் பேரை நன்முல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பாயாக இருந்தால் உங்களோட பேரை நீங்கள் அறவாளின்னு வச்சுக்கணும். நம்பர் பத்து சுடர் குடியிருப்பு, அண்ணா நகர் மேற்கு, சென்னை நாற்பது என கொள்கை. இது வந்து உங்களோட அட்ரஸ். எந்த கடிதம் நீங்கள் எழுதுறதுனாலும் இதை தான் நீங்கள் அட்ரஸாக வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி எழுதுறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் அதே தான் இங்கே திருப்பி எழுதியிருக்கேன். ஸோ முதல்ல இது வந்து ஒரு பர்சனல் லெட்டர். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு எழுதுறீங்க. இதில் நீங்கள் அனுப்புனர், பெறுநர், மதிப்பிற்குரிய அது எதுவுமே உங்களுக்கு தேவை கிடையாது. நான் இது ஒரு பர்சனல் லெட்டர். முதல்ல நம்ம எந்த ஊர்லேருந்து எழுதுகிறோம், என்ன டேட்டில் எழுதுகிறோம், அதை மட்டும் இங்கே கண்டிப்பாக எழுதணும். முக்கியம் முதல்ல கொஸ்டின் நம்பர் போட்டுருங்க. பதிமூணாவது சீரியல் நம்பர் தான் கடிதம். இதில் ஒன்று வந்து இருப்பிடச் சான்றிதழ், ரெண்டாவது வந்து நண்பனுக்கு கடிதம். ஸோ நான் பதிமூணாவது கொஸ்டினில் செகண்ட் சாய்ஸை எடுக்கிறேன் அப்படின்றதுக்கு இங்கே இப்படி எழுதிக்கோங்க. ஆர் கொடுத்துருந்தாங்கன்னா ஆர், இந்த ரெண்டு கோடு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ நண்பனுக்கு கடிதம் முதல்ல இங்கே இடமும் தேதியும் எழுதுனதுக்கு பிறகு அன்புள்ள நண்பன் முருகனுக்கு, உங்களோட ஃப்ரெண்டு பேரை நீங்களே ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை நான் எதுவுமே மென்ஷன் பண்ண விரும்பலை அப்படின்னா அன்புள்ள நண்பனுக்கு அப்படின்னு எழுதுனா கூட போதுமானது. உன் உயிர் தோழி இல்லைன்னா உயிர் நண்பன், இதில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். இப்போ நான் வந்து உன் உயிர் தோழி, நான் வந்து ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால உன் உயிர் தோழி எழுதுவது அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் பையனாக இருந்தால் இந்த நண்பன் போடுங்க, இல்லைனா இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எழுதியிருக்கணும். உன் உயிர் தோழி எழுதுவது நலம் நலமறிய ஆவல். பொது தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கும் நினைவாற்றலை வளர்த்து கொள்வதற்கு கொள்ளும் முறை குறித்து எங்கள் ஆசிரியர் ஒரு சில வழிமுறைகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். எங்களோட வகுப்பில் இப்போ இப்போ ஒரு ஃப்ரெண்டு, இப்போ நான் டென்த் ஸ்டாண்டர்ட்னா அவங்க மேபி டென்த் ஸ்டாண்டர்ட் இருக்கலாம், இல்லை டுவெல்த்துனா டுவெல்த் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் பொது தேர்வு ரெண்டு பேருமே எழுத போகிறாங்க. ஸோ எங்கள் ஆசிரியர் ஒரு சில பாயிண்ட்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை உங்ககிட்ட என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்றத முதல்ல சொல்லிடுங்க. ஸோ அவற்றை உன்னிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதிலே உங்களுக்கு வந்து ஒரு பேரா வந்துடும் பேப்பரில். ஏன்னா இது ஒரு எட்டு மார்க் கொஸ்டின். முதல்ல அந்த டேட்டும் அந்த பிளேஸும் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு மார்க் இருக்குது. நான் அந்த மார்க் ஸ்பிளிட்டப்புமே உங்களுக்கு இப்போ காட்டுறேன் எப்படி பிரிப்பாங்க அப்படின்றத. முதல்ல கண்டிப்பாக அந்த நலம் கேட்டிருக்கணும், அதுக்கும் மார்க் இருக்குது. அன்புள்ளன்னு ஆரம்பித்து நலம் நலம் அறியாமல் கம்பல்சரி எழுதியிருக்கணும். எதுக்காக இந்த லெட்டரை எழுதுறீங்க அப்படின்றது தான் இங்கே ஃபஸ்ட்டு வரணும். ஆக்சுவலாக நம்மளோட கொஸ்டின் என்ன அப்படின்னீங்கன்னா நினைவாற்றலை வளர்த்து கொள்ளும் முறை குறித்து எழுது அப்படின்றதான் கேள்வி. ஸோ அதை முதல்ல அதுக்காக தான் இந்த பேசேஜ் நான் எழுதியிருக்கேன். ஸோ எங்கள் ஆசிரியர் சொன்ன வழிமுறைகளை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் போட்டு அதுக்கான பாயிண்ட்ஸை கீழே எழுதுங்க. ஸோ நினைவாற்றலை வளர்த்துக்கொள்ள நம்ம என்னென்ன பண்ணணும்? ஆரோக்கியமான உணவுகளான கீரைகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்வதன் மூலம் நம் நினைவாற்றலை வளர்த்து கொள்ளலாம். சரியான ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கோட மெமரி பவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வதும், உடற்பயிற்சி உங்களோட எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறதும் நம்மளோட நினைவாற்றலை அதிகரிக்க உதவும் அப்படின்றது உங்களோட ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது, தொலைக்காட்சி மற்றும் கைபேசியில் அதிக நேரத்தை செலவிடாமல் ஏழு அல்லது எட்டு மணி நேர தூக்கமும் அவசியம் என கூறினார் அப்படின்னு எழுதியிருக்கேன். நான் மூணு பாயிண்ட் எழுதியிருக்கேன், எனக்கு இம்பார்ட்டன்ட்னு தோணுது. இது கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எனக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப மேஜர் பாயிண்ட்டு. ஸோ இந்த லெட்டருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே நம்மளோட மெமரி பவர் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எவ்வளோ தூரம் படிக்கிறோமோ அதே அளவுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவும் அது கூட தூக்கம் எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அது மூணு எழுதியாச்சு. இதுதான் இது இது எழுதுனீங்களாலே உங்களுக்கு அந்த ஒரு பேஜ் கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடுது. ஸோ இப்படிக்கு உன் உயிர் தோழி இல்லைன்னா நண்பன். நீங்கள் மேலே தோழின்னு ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் தோழின்னு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ தோழின்னா அதில் கொடுத்துருக்க பெண் பெயர் நன்முல்லை அப்படின்றத எழுதணும். இல்லை உன் உயிர் தோழன், இல்லை உன் உயிர் நண்பன்னு போட்டு அறவாளின்றது ஒரு பையனோட பேர், நண்பன்னா அறவாளின்னு போடுங்க, தோழினா நன்முல்லைன்னு போடுங்க. இதை முடிச்சுட்டு கண்டிப்பாக உரைமேல் முகவரி எழுதணும். ஏன்னா லெட்டரை நம்ம போஸ்ட் பண்ணோம், லெட்டர் யாருக்கு போய் கிடைக்கணும்னு நம்ம விரும்புகிறோமோ அவங்களோட பேர் அவங்களோட அட்ரஸை நம்ம எழுதியிருக்கணும். ஸோ பெறுநர், ஸோ இது உங்களோட ஃப்ரெண்டோட பேர், நீங்கள் என்ன வேணாலும் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் முருகன் அப்படின்னு எழுதியிருக்கேன். நம்பர் ஆறு குமரன் நகர், திருச்செந்தூர், தூத்துக்குடின்னு எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களோட பர்மனன்ட் நே உங்களோட நேட்டிவ் பிளேஸோட அட்ரஸோ இல்லை சென்னைனா கண்டிப்பாக சென்னைன்னு பெறுநரில் எழுதிடாதீங்க. ஏன்னா அவங்க அயலூரில் இருக்க ஒரு நண்பனுக்கு எழுதுன்னு கிளியராக கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களோட அட்ரஸ் அவங்க சென்னைன்னு வச்சுக்க சொன்னதுனால நீங்கள் வேறு ஒரு ஊர் பேர் எழுதுறது தான் பெட்டர். ஏதோ மதுரையோ வேறு ஏதாவது ஒரு ஊரோ நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம். உறவு நட்பு முறை கடிதம் கூட மார்க் ஸ்பிளிட்டப் வந்து இதுதான் உங்களோட போர்டில் கொடுத்தது. ஃபஸ்ட்டு உட உறவு கடிதத்தில் இடம் தேதி ரெண்டுமே எழுதியிருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒன் மார்க். நம்ம எந்த பிளேஸ்லேருந்து எழுதுகிறோமோ அதோட டேட்டும் உங்களோட ரைட் சைட் கார்னரில் மேலே இருக்கணும், அதுக்கு ஒரு மார்க். விழி, விழின்னா என்னென்னா அன்புள்ள தோழனுக்கு அப்படின்னு நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அதுதான் விழி, அதுக்கு அரை மார்க் இருக்குது. நலம் கேட்டல் கண்டிப்பாக இது ஒரு பர்சனல் லெட்டர், நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கியா, நலம் வேண்டல் இருக்குல்ல, அது கண்டிப்பாக ஒரு மார்க் இருக்குது, அது கண்டிப்பாக நம்ம எழுதணும். உள்ளடக்கம் தான் த்ரீ அண்ட் ஆஃப் மார்க். அவங்க எதை பற்றி உங்களை எழுத சொல்லியிருக்காங்களோ, இந்த இந்த லெட்டரில் நம்ம பார்த்தோம் நினைவாற்றலை வளர்த்துக்கொள்ளும் முறை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன் அப்படின்றதோட அந்த மூணு முக்கியமான பாயிண்ட் நம்ம எழுதியிருக்கோம்ல, அதுக்கு தான் த்ரீ அண்ட் ஆஃப் மார்க்கு. அதுவும் இல்லாமல் முடிப்பு அப்படின்றது வந்து இப்படிக்கு உன்னுயிர் தோழன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம்ல, அந்த முடிப்புக்கு ஒரு மார்க் இருக்குது. ஸோ எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்து தான் அவங்க போடுவாங்க. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உரைமேல் முகவரி கரெக்டாக எழுதுறதுக்கு ஒன் மார்க். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களோட எயிட் மார்க்ஸ் ஆகுது. ஸோ நட்பு கடிதம் எழுதாமல் அலுவல் முறை கடிதம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்டோட ஸ்பிளிட்டப் என்ன அப்படின்னீங்கன்னா, அனுப்புனருக்கு ஒரு மார்க், பெறுநர் ஒரு மார்க், விழி மதிப்பிற்குரிய அரியா ஐயான்னு நம்ம எழுதுவோம் இல்லையா, அதுக்கு அரை மார்க் இருக்குது. பொருள், எதுக்காக அந்த கடிதம் எழுதப்படுதுன்றதை கண்டிப்பாக ஷார்ட்டாக சொல்லணும். இப்போ இருப்பிட சான்றிதழ்னா இருப்பிட சான்றிதழ் வேண்டி அப்படின்னு எழுதணும்ல ஷார்ட்டாக, அது கண்டிப்பாக அது எழுதணும், அதுக்கு ஆஃப் மார்க் இருக்குது. உள்ளடக்கம் மொத்தம் அந்த கண்டென்ட் எழுதுறதுக்கு மூணு மார்க்கு. முடிப்பு, உங்கள் தாழ்மையுள்ள உங்கள் உண்மையுள்ள அப்படின்னு சொல்லி முடிப்போம் இல்லையா, அதுக்கு ஆஃப் மார்க் இருக்குது. அதுக்கப்புறம் இடம் தேதி குறிப்பிடணும், அதுக்கும் ஆஃப் மார்க் இருக்குது. உரைமேல் முகவரி, யாருக்கு அனுப்ப சொல்லியிருக்கோமோ யாருக்கு அனுப்ப போகிறோமோ அவங்களோட அட்ரஸை நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா ஒன் மார்க்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். எட்டு மார்க் நம்ம லெட்டரில் கண்டிப்பாக வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி அலுவல் கடிதம் வந்து நம்மளோட சேனலில் நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோட லிங்க்கு இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் என் ஸ்க்ரீனில் வரும். தேவைப்படுற ஸ்டூடெண்ட் அதை பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டிப்பு ஒரு ஒன் மினிட் பார்த்துடலாம். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த பத்து நிமிஷம் ரீடிங் டைம் இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் வேறு எங்கேயுமே வேடிக்கை பார்க்காம ஜஸ்ட் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த கொஸ்டின் பேப்பரை ஒரு டூ டைம்ஸ் கம்ப்ளீட்டாக நம்மளால் ரீட் பண்ணிட முடியும். ஆனால் ரீட் பண்ணும்போதே நம்மளுக்கு சாய்ஸ் கொஸ்டின் இருக்கும் இல்லையா, அஞ்சு கொஸ்டின் கொடுத்து எனி த்ரீ அப்படின்னு கேட்பாங்க. அதில் எந்த மூணு கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம் அப்படின்றத அந்த ரீடிங் டைம்லேயே யார் டிசைட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். ஏன்னா எழுதும் போது அங்கே போய் உட்காந்துட்டு எதை ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது, அந்த ரீடிங் டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம அந்த டைம்லேயே வந்து டிசைட் பண்ணிடணும். ரீடிங் டைம்ன்றது ஆக்சுவலாக டிசைடிங் டைம், எந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண போகிறோன்றதை டிசைட் பண்ணுற டைம் தான் அந்த reading time. Don't decorate the paper அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் ரொம்ப நீட்டாக இருக்கணுன்றதுனால பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக டைம் வந்து நிறைய செலவாயிடும். உங்களோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங் எதுவோ அது அப்படியே நீட்டாக கடைசி பேஜ் வரைக்கும் நீங்கள் ஒரே மாதிரி எழுதினாலே போதுமானது. ஒரு ஒரு கொஸ்டினுக்கு நடுவில் லைன் போடுறது கண்டிப்பாக குட் ஹேபிட் தான். ஆனால் அதை எல்லா கொஸ்டினும் எழுதி முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் பண்ணுங்கள். ஒரு ஒரு கொஸ்டினும் முடிச்சதுக்கப்புறம் லைன் போட்டு லைன் போட்டு போயிட்டு அந்த கடைசி கொஸ்டினில் மேபி டைம் லேக் ஆகலாம், அப்படி பண்ணாதீங்க. சீரியல் நம்பர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எந்த கொஸ்டின் எழுதுறீங்களோ அந்த கொஸ்டினில் கொஸ்டின் பேப்பரில் என்ன நம்பர் இருக்கோ அதை கொடுங்க. நீங்கள் லைனாக ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி நம்ம என்றைக்குமே நம்பர் போடக்கூடாது. ஏன்னா அவங்க கொஸ்டின் பேப்பரில் என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ அந்த நம்பரை போட்டு தான் எழுதணும். எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் எழுதாதீங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ த்ரீனா த்ரீ கொஸ்டின்ஸ் மட்டும் எழுதுங்க. ஆன்சர் ஆல் the question. நமக்கு எந்த நெகட்டிவ் மார்க்குக்கும் கிடையாது இல்லையா, அவங்க எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அத்தனை கொஸ்டினை கண்டிப்பாக எழுதிருங்க. ஸோ ஏதாவது ஒன் மார்க்கில் ஏதாவது கொஸ்டின் தெரியலன்னா கண்டிப்பாக உங்களோட கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் கெஸ் பண்ண ஆன்சரை கண்டிப்பாக அதை எழுதிட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து நான் நினச்சேன் நான் எழுதலை அப்படின்ற வார்த்தையை நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக பேப்பரில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்துருங்க. டைம் ட்ராக் பண்ணி எழுதுங்க. எவ்வளோ நிமிஷம் இருக்குது, நம்ம எவ்வளோ டைம் எழுதியிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கே சொல்லுவாங்க one hour once one hour முடிஞ்சிடுச்சு, இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னு. இல்லைனாலும் நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட கேட்டுக்கலாம் இன்னும் எவ்வளோ டைம் இருக்குது அப்படின்றத. டைம் ட்ராக் பண்ணி தான் எழுதணும் நம்ம. ஏன்னா அப்போ தான் நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதணும் அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தோணும். கண்டிப்பாக எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். Wish you all the best for your exams. Thank you for வாட்சிங் Flycar video. Subscribe channel for more videos.